ஞானிகள் காட்டிய அருள் வழியில், நமது ஞானகுரு காட்டிய வழியில் இந்த தியானத்தை செய்வதற்கு காசோ பணமோ ஒன்றும் தேவையில்லை. அதிகாலையில் ஐந்து மணிக்கு எழுந்து ஒரு பத்து நிமிடத்திலிருந்து அரை மணி நேரமாவது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று இந்த சக்தியினை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் விழித்த உணர்வு கொண்டு நினைவை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அந்த சக்தி பெற வேண்டும் என்று வலு ஏற்றி எல்லோருக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று எண்ணினாலே போதுமானது. காரணம், வெள்ளம் வருவதற்கு முன் அணை போட்டு அதை தடுத்து கொள்வது போல் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் காலையிலிருந்து இரவு வரை அன்றாட வேலைகளில் எத்தகைய தீமைகளும் தமக்குள் புகாதபடி இந்த தியானத்தின் மூலம் அந்த அருள் சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் குரு இங்கே ஞாபகப்படுத்துகின்றார். ஆனால் ஆரம்பத்திலே யாம் கொடுத்த உபதேசங்கள் எல்லாம் மிகவும் வேகமாக இருக்கும். எட்டி பிடிப்பதென்றால் சிரமம். பழைய அன்பர்களுக்கு தெரியும், எக்ஸ்பிரஸ் மாதிரி தட தட என்று ஓடிக்கொண்டிருக்கும், அர்த்தம் காண முடியாது. ஆனால் இப்பொழுது கடைசியில் சமீப காலமாக அர்த்தம் புரியும் அளவிற்கே நிறுத்தி நிதானமாக உபதேசங்களை வெளிப்படுத்தியுள்ளேன். முன்னாடி சில ரகசியங்களை எல்லாம் சொல்லுவேன். அதை மந்திரவாதிகளோ மற்ற தவறான நோக்கம் கொண்டவர்களோ எடுத்துச் சென்று விடுவார்கள். அவர்களுக்கு அது பயன் தரும் என்பதற்காகத்தான், அவர்களுக்கு அவ்வாறு ஆகிவிடக்கூடாது என்பதற்கே, அவர்கள் தவறான வழியில் அதை கொண்டு சென்று விடக்கூடாது என்பதற்கு பட்டும் படாமல் அவர்களுக்கு புரியாத அளவிற்கு கடகட என்று உருட்டி கொண்டு செல்வேன். இப்பொழுது அது எல்லாம் இல்லை. ஏனென்றால் உலகம் மிகவும் மோசமான சூழ்நிலையாக, இருள் சூழ்ந்த நிலையாக இருக்கின்றது. எல்லோருக்கும் அருள்ஞானம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே உயர்ந்த சக்திகளை கொடுக்கின்றேன். இந்த உபதேசத்தை கேட்கக்கூடிய நீங்கள் அதை பதிவாக்கி நீங்கள் எல்லோரும் தயாரானாலே எனக்கு போதுமானது. இந்த உலகையும் நீங்கள் காக்கலாம், ஊரையும் காக்கலாம், உங்கள் வீட்டையும் காக்கலாம், உங்கள் சுற்றத்தாரையும் காக்க முடியும். அதை நாம் சொல்லும் உபதேச கருத்துக்களை முறைப்படுத்தி கொண்டு பக்குவப்படுத்தி வந்தாலே போதுமானது. நீங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை. சிரமத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்குண்டான வழிகளைத்தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகின்றேன். குருநாதரிடம் எவ்வளவோ சிரமப்பட்டேன். தெளிந்த நிலையில் பல அனுபவங்களை கொடுத்தார். அந்த தெளிந்த உணர்வுகளை நீங்களும் பெற வேண்டும். குரு வழியில் அதை நீங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் தெளிவாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதில் நீங்கள் ஒவ்வொருவரும் தயாரானால்தான் உண்டு. என்னால் அரையும் குறையுமாக நான் விட்டுவிட்டு செல்ல முடியாது. அதுபோன்ற நிலை இல்லாதபடி நீங்கள் எல்லோருமே இந்த உலகுக்கு வழிகாட்டிகளாக, எடுத்துக்காட்டாக ஞானிகளைப் போன்று வளர்ந்து காட்ட வேண்டும்.
காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடவுளின் அவதாரம் வராகன் அது எப்படி சாக்கடையின் நாற்றத்தை பலந்து அதிலிருந்து நல்ல உணர்வை நுகர்ந்ததோ, இதை போல இந்த காற்று மண்டலத்தில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்க அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய அருள் சக்தியை பெருக்கி இந்த உடலுக்கு பின் நாம் ஒவ்வொருவரும் பிறவியில்லா நிலை அடைவதே மனிதன் முழுமை அடைய வேண்டிய கடைசி நிலையாகும். இந்த சூரியன் அது ஒன்பதாவது நிலைதான், அழியக்கூடியதான். அதன் ஈர்ப்போட்டத்தில் இருக்கக்கூடிய பூமி எந்த நேரம் எப்படி ஆகும் என்றும் இனி சொல்ல முடியாது. குண்டுகளை இவர்கள் வெடித்தாலே போதுமானது. குறுகிய காலமே இருக்கின்றது. அதுபோன்று மனிதனை ஒருவருக்கொருவர் அழித்திடும் போர் முறைகள் வேறு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. கடுமையான உணர்வுகள் காற்று மண்டலத்திலே தொடர்ந்து அலைகளாக பதிவாகிக் கொண்டே வருகின்றது, சுழன்று கொண்டே இருக்கின்றது. பத்திரிகையிலும் டிவியிலும் இதைத்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்குள் பகைமை உணர்வுகள் அறியாமலே வளரப்படுகின்றது, தீமைகளும் புகுகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்தெல்லாம் ஒவ்வொருவரும் நீங்கள் விடுபட வேண்டும். எல்லோரும் அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை செயல்வது செயல்படுத்தி வருவது. எப்படியும் நீங்கள் சிறிது பேராவது இதில் முந்தி எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதை வைத்து எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய சக்தியாக வளர்க்க முடியும். ஆனால் நான் ஒருவன் மட்டும் செய்தால் பத்தாது, நீங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும் என்பதற்குத்தான் மீண்டும் மீண்டும் இதை சொல்லுகின்றேன். உயர்ந்த சக்திகளை கொடுக்கின்றோம். அதன் மூலம் நன்மைகள் நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலைகளை இந்த மாதிரி தெரிகின்றது சாமி, இதற்கடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் எப்படி அருள் வழியில் பக்குவப்படுத்தி வாழ வேண்டும் என்று நீங்கள் எம்மிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் தியானத்தின் மூலமாக. ஆக சாமியிடம், அதாவது ஞானகுருவிடம் எப்படி கேட்டு தெரிந்து கொள்வது என்று நீங்கள் தயக்க வேண்டியதில்லை. தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை ஒவ்வொருவரும் நீங்கள் பெற வேண்டும். அந்த பொருள் அறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்பதற்குத்தான் அதிகாலையிலேயே உங்களுக்கு அந்த தினமும் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை உங்களுக்குள் ஏற்றி கொடுக்கின்றேன். இது நீங்கள் வளர்த்து கொண்டால் பல ஆயிரம் பேருக்கு நீங்கள் தீமைகளை போக்கக்கூடியவர்களாக மாற முடியும். உங்கள் அரவணைப்பில் பல ஆயிரம் பேரை காப்பாற்றவும் முடியும். ஆகவே மற்ற பழமைகளையே எண்ணாதபடி இனி நாளைய உலகம் மெய் உலகமாக, ஞானிகள் உலகமாக, கல்கின்ற யுகமாக எதிர்காலத்திலே அந்த அருள் உணர்வுகளை ஒவ்வொருவரும் வளர்த்து கொள்ள முடியும், வளர்த்து கொள்வீர்கள் என்ற இந்த ஆர்வத்தை நீங்கள் காட்டுங்கள். அதை திரும்பவும் சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆயிரம் பேருக்கு நீங்கள் தீமைகளை போக்கக்கூடிய வழிகாட்டிகளாக ஆக முடியும். பல ஆயிரம் பேரை ஒவ்வொருவரும் நீங்கள் காக்க முடியும் என்று அருள் வாக்காக ஞானகுரு கொடுக்கின்றார்கள். ஆகவே நாம் அனைவரும் அந்த ஆர்வத்தை அருள் வழியிலே நாம் இதை செயல்படுத்துவோம் என்பதை நாம் புரிந்து கொண்டு குரு இட்ட பணியை நாம் சிறமேற்கொண்டு அதை நாம் ஒவ்வொருவரும் செயல்படுத்துவோம். நம்மை காப்போம். பல ஆயிரம் பேரை ஒவ்வொருவரும் காப்போம். காக்கக்கூடிய சக்தியாக நாம் உருப்பெறுவோம். குரு சொன்னதை நாம் செயல் வடிவில் கொண்டு வருவோம்.